ஏங்க, நீங்கள் புதிதாக ஒரு தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் உங்கள் கையில் பணமே இல்லை. உங்களுக்கு எந்த விதமான அடமானமும் இல்லாமல் கவர்மெண்ட்டே உங்களுக்கு ₹1,00,000 பணம் கொடுக்குதுங்க. அதுவும் குறைந்த வட்டியில். இந்த கடனை நாம் எப்படி அப்ளை பண்ணுறதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கங்க. இது உங்கள் TAMIL INVESTOR OFFICIAL YouTube சேனலுங்க. நம்ம எதிர்பார்த்து காத்துட்டு இருந்த மாதிரியே மத்திய அரசானது முத்ரா சிசு கடன் திட்டம் அப்படின்னு ஒரு திட்டத்தை வந்து லான்ச் பண்ணி இருந்தாங்க. அந்த திட்டத்தை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த திட்டம் ஏன் ஒரு தொழில் முனைவோருக்கு மிகவும் ஏற்ற திட்டம் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்க முடியும் அப்படிங்கிற டீட்டெயிலையும் இதில் பார்த்துடலாங்க. முதல்ல முத்ரா திட்டம்னா என்னன்னு தெரிஞ்சுக்குவோம். முத்ரா திட்டமானது மூன்று வகையான திட்டங்களை உள்ளடங்கியதுங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா சிசு, ரெண்டாவது கிஷோர், மூணு பார்த்தீங்கன்னா தருண். இந்த மூணு திட்டத்தில் இந்த சிசு திட்டத்தை பற்றி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். இந்த சிசு திட்டம் ஏன் அவ்வளோ ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, இந்த திட்டத்தில் 50,000 வரைக்கும் கடன் கொடுக்குறாங்க. ஆனால் பல வங்கிகளில் நல்ல தொழில் திட்டத்தோடு நீங்கள் போய் அணுகுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ₹1,00,000 வரைக்கும் உங்களுக்கு கடன் கொடுக்குறாங்க. இந்த திட்டம் ஏன் சிறந்தது? ஏன்னா இதில் உங்களுக்கு வட்டி ரொம்ப ரொம்ப குறைவுங்க. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு அரசாங்க திட்டம் அப்படிங்கிறதுனால வங்கி நடைமுறைகள்லாம் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு ஈஸியாக லோனும் கிடைக்கும். அடுத்ததான் இந்த கடனுக்கு யார் யாரெல்லாம் விண்ணப்பிக்க முடியும், அதுக்கு என்னென்ன ஆவணங்கள்லாம் தேவை அப்படின்னு ஒரு பட்டியல் போட்டு பார்த்துடலாங்க. முதல்ல தகுதி என்ன வேணும்னா, புதிதாக தொழில் தொடங்கக்கூடிய நபராக நீங்கள் இருக்கணும், அல்லது 5 ஆண்டுகளுக்குள்ளே நீங்கள் தொழில் ஆரம்பித்து இருக்கக்கூடிய ஒரு சிறு தொழில் செய்யக்கூடிய நிறுவனமாக உங்களுக்கு இருக்கணுங்க. ரெண்டாவது விஷயம், உங்களுடைய நிறுவனம் எந்தெந்த மாதிரி நிறுவனமாக இருக்கலாம்னா உற்பத்தி, வர்த்தகம், சேவை, இந்த மூன்று விதமான நிறுவனங்களாக இருக்கலாம். உதாரணமாக உற்பத்தின்னா டெய்லரிங்கை சொல்லலாங்க, வர்த்தகம் அப்படின்னா மளிகை கடையை சொல்லலாம், சேவைத்துறை அப்படின்னா அந்த முடி திருத்தங்கள்லாம் சொல்கிறோம் இல்லையா, முடி வெட்டுற கடை, இது மாதிரியெல்லாம் இருக்கலாங்க. இதுக்கு தேவையான முக்கியமான ஆவணங்கள் என்னென்னு பார்த்துடலாம். ஒன்று, அடையாள அட்டைங்க, முகவரி சான்று, ஆதார் கார்டு, பான் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை, அதுக்கப்புறம் உங்களுடைய இருப்பிடச் சான்றுங்க. ரெண்டாவது விஷயம், தொழில் தொடங்குறதுக்கான திட்டம், அதாவது ப்ராஜெக்டோடைய ரிப்போர்ட்டுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. இதில் ₹1,00,000 பணத்தை நீங்கள் எதுக்கு வாங்க போகிறீங்க, என்னென்ன பொருள் வாங்க போகிறீங்க, அந்த பொருளுடைய விலை என்ன, நீங்கள் வாங்கக்கூடிய இயந்திரம் வந்து என்ன ரேட்டு அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே நீங்கள் இதில் கொட்டேஷன் பண்ணி கொடுக்கணுங்க. மூணாவது விஷயம், உங்களுடைய வங்கி கணக்குடைய அறிக்கைங்க. அதாவது குறைந்தது 6 மாதங்களுக்கான தனிநபர் அல்லது தொழில் வங்கியோடைய கணக்கு அறிக்கையை வந்து கேட்குறாங்க. தொழில் வங்கி கணக்கு அறிக்கையை கேட்குறாங்க.
அடுத்தது இந்த கடனுக்கு எப்படி நீங்கள் விண்ணப்பிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, படி 1, உங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஸ்டேட் பேங்க்கு, இந்தியன் பேங்க்கு போன்ற எந்த பேங்க்கில் வேணால் நீங்கள் போய் அணுகலாங்க. அது அரசு பேங்காக இருந்தாலும் சரி, தனியார் பேங்காக இருந்தாலும் சரி, நீங்கள் போயிட்டு அணுகலாம். படி 2 என்னென்னு பார்த்தீங்கன்னா, முத்ரா சிசு கடன் திட்டம் விண்ணப்ப படிவத்தை நீங்கள் வாங்கணுங்க. அது நீங்கள் பேங்க்கில் கேட்டாலே கொடுத்துருவாங்க. மூணாவது படி என்னென்னா, மேலே சொன்ன நம்ம ஆவணங்கள் அனைத்தையுமே எடுத்துக்கிட்டு போயிட்டு உங்களுடைய தொழில் கடன் திட்ட அறிக்கையும் இணைச்சி நீங்கள் வங்கி அதிகாரிக்கிட்ட இந்த விண்ணப்பத்தை பூர்த்தி செஞ்சு அவர்கிட்ட கொடுக்கணுங்க. அவ்வளோதாங்க விஷயம். ஆக உங்களுக்கு சிறு தொழில் கனவை நனவாக்க இந்த முத்ரா சிசு கடன் திட்டம் ஒரு பொன்னான வாய்ப்பாக இருக்குங்க. இதை சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இந்த மாதிரி புதிய தொழில் தொடங்குறது எப்படி, அதுக்கு கடன் வாங்குறது எப்படி, மூத்த குடிமக்களுக்கு தேவையான அனைத்து சலுகைகள் என்ன, அரசு கொடுக்கக்கூடிய சலுகைகள் என்ன, நீங்கள் தங்கம் வாங்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே ஒவ்வொரு நாளும் சரியாக 11:30 மணிக்கு நான் வந்து வீடியோ அப்டேட் பண்ணுறேங்க. நீங்கள் தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா சரியாக 11:30 மணிக்கு மேலே நான் வந்து உங்களுக்கு வீடியோ அப்டேட் பண்ணுவேன். நீங்கள் தினமும் ஒரு தகவலை தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல ஒரு தகவலோடு சந்திக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.